Hi guys, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நேற்று நடந்த எஸ்ஐஆர் பற்றி ப்ரொடெஸ்ட் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் பேசப்பட்ட எஸ்ஐஆர் பற்றி என்னன்னா நெகட்டிவ் அண்ட் அவேர்னஸ் எல்லாருக்குமே அதை பற்றி தெரியணும். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுக்குழு முடிஞ்ச உடனே, நான் பேசி முடிச்ச உடனே கடந்த ஒரு வாரமா கதறிட்டு இருக்காங்க திமுக.
ஆமாங்க, என்னது நாகார்ஜுனாவா?
ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா,
அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா கதறிட்டு இருக்காங்க.
பெரிய பெரிய மீடியா, யூடியூப் எல்லாம் விலைக்கு வாங்கிட்டு வாடகை வாங்கி காசை கொடுத்துட்டு பெரிய வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
வாடகை.
பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும். என்னால நல்ல பேர் நிறைய பேர் பொழைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை திட்டினா, தலைவர் அவர்களை திட்டினா மிகப்பெரிய ஒரு காசு கிடைக்குன்னு ஒரு ஒரு வியாபாரத்தை உருவாக்கி இருக்காங்க.
யார் இந்த இந்த சீமானு துரைமுருகன் அப்புறம் இந்த இருநூறு ரூபாய் உப்பீஸ் இதுங்கெல்லாம் தான் சொல்றாரு.
அவங்களுக்கு நன்றி சொல்லிச்சுக்குவோம். அதாவது அண்ணன் நான் ஒன்று சொல்லிட்டு இருந்தேன், இனிமேட்டு அடிக்கடி சென்னையில ஒரு கூட்டம் போடுங்க.
போடுங்க, அவதான் அலறுவானுங்க.
இப்படிதான் பேசுவேன். எனக்கு இலக்கணமெல்லாம் பேச தெரியாது, இப்படித்தான் பேசுவேன்.
கைஸ் கைஸ் நேற்று வந்து அந்த ப்ரொட்டஸ்ட்லேயே வந்து இந்த அக்கா ஸ்பீச் தான் கைஸ் வேற மாதிரி இருந்தது. ஒரே ஒரு மாதிரி ஸ்வாகா இருந்தது கைஸ், சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ஏன்னா நான் வந்து ஸ்லம்மு, நான் இப்படித்தான் பேசுவேன். ஒருத்தர் சொன்னாரு, ஒடியாந்தாரு பூத்துக்குள்ள, ஐயா என் பொண்டாட்டி பேர் அமராவதி, ஓட்டு போட்டுச்ச பாரு, இப்பதான் போட்டு போச்சு. ஐயோ அப்படின்ச்சு. என்னன்னு கேட்டா நாலு வருஷம் ஆச்சு அது செத்து. ஆனா எலெக்ஷன் எலெக்ஷன் அப்ப கரெக்டா ஓட்டு போட்டு என்ன பார்க்காம கூட போதியா அப்படின்னு சொல்லி அழுகுறான்.
ஐயோ,
அதே
அக்கா அக்கா ராகமா பாடுறாங்க.
வாக்கை திருடாதே திருடாதே வாக்கை திருடாதே, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் வாக்கை திருடி கொண்டே இருக்குதே. இதை சட்டம் என்ற பெயரில் தானே எஸ்ஐ யாரோ குழப்புது. திருடனா பார்த்து திருந்த விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது.
அக்கா ராகமா அந்த ஸ்ருதியோட பாடுறாங்க பாத்தீங்களா?
திருட.
என்னுடைய ஐடி என்கிட்ட இருக்கு, ஆனா இன்னைக்கு செல்லுபடி ஆகாது, இன்னைக்கு இது வேலிடிட்டி கிடையாது, இதை முடிச்சுட்டாங்க. அப்ப நம்ம தலைவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம கிட்ட ஓட்டர் ஐடி கிடையாது. அப்ப இந்த ஓட்டர் ஐடி கிடையலன்னா என்னென்ன பிரச்சனை வரும்? நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ஓட்டர் ஐடி இல்ல, அதனால ஆதார் செல்லுபடி ஆகாது, உங்களோட பாஸ்போர்ட் எடுக்க முடியாது. அப்ப நம்மளுடைய ஒரு சிட்டிசன்ஷிப், குடிமகனுக்கான கேள்வி இங்கிருந்து எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க.
எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் இது சொல்ல தோணுது.
இதுதான்.
குடிக்காக வந்து எவ்வளவோ டாஸ்மார்க் இருக்கு, ஓகேவா? ஒரு குடிமகனா வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எஸ்ஐஆர் கொண்டு வராங்க, புதுசு புதுசா ஒரு சிலதெல்லாம் கொண்டு வராங்க. சாரி, ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதுக்கான டைம் பீரியட் கொடுக்குறாங்களா? கிடையாது. ஒரு மாசத்துல என்னத்தை வந்து சப்மிட் பண்ண முடியும் நீங்க நினைக்கிறீங்க? நிறைய பேர் தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்க, நிறைய பேருக்கு வந்து பிஎல்ஓ யாருன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ எனக்கெல்லாம் வந்து பிஎல்ஓ கொடுத்தாங்க, நம்பர் கொடுத்தாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், அவங்க ஒரு ஒரு நம்பரை கொடுத்தாங்க. அந்த நம்பருக்கு நான் எங் எங்கள் வீட்டாண்ட யார் வாங்குவாங்க அப்படின்னு நான் நம்பர் பேசுகிறேன். அவருக்கே டீட்டெயில்ஸ் தெரியல. அவர் வேற யார்கிட்டயோ ஃபோனை கொடுத்து இவங்க சொல்லுவாங்கன்றாங்க. புரியல எனக்கு. நார்மல் ஷாப்பில் உட்காந்துட்டு இருக்கிறவங்களாம் பிஎல்ஓன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு இருக்காங்க முகாமில். இது என்னது இது? எனக்கு ஒன்றுமே புரியல. இதை அட்ரஸ் பண்ணணும்னு நான் நினச்சேன், இங்கே நான் சொல்கிறேன் அதை.
மிகப்பெரிய மிகப்பெரிய ஆபத்து.
சீரியஸ்லி.
இந்த ஆபத்தை எப்படி நடைமுறைப்படுத்துறாங்க? இதை நடைமுறைப்படுத்தலாம். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பொறுமையா ஒரு ஆறு மாசம் டைம் கொடுத்து கரெக்டான விழிப்புணர்வு கொடுத்து மக்களுக்கு ஒரு நல்ல அவேர்னஸ், அதாவது நேற்று தலைவர் நம்ம அவேர்னஸ் கொடுத்தாரு பாருங்க, இது தேர்தல் கமிஷன் செஞ்சிருக்கணும்.
ம்
ஒரு நல்ல ஒரு விளம்பரத்தையே கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்திருக்கணும். ஆனால் நேற்று தலைவர் நம்மளுடைய நம்மளுடைய தலைவர் கொடுத்த ஒரு காணொலி கிட்டத்தட்ட நேத்து மட்டும் மூணு கோடி பேரை ரீச் பண்ணிருக்கு.
சூப்பர்.
இதுதான் எங்கள் தலைவர்.
இது என்னது இது? ஒரு சில கூட்டங்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. ஒரு சில இந்த என்னது இரநூறுபா ரூபீஸ் தான் சொல்லிட்டு இருக்கோங்க. விஜய் இது நடிப்புக்காக வந்த கூட்டம், நடிகருக்காக வந்த கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கூட்டம் எதுக்காக வந்த கூட்டம்? விஜய் அண்ணா இல்லவே இல்லை, எதுக்காக வந்த கூட்டம்?
டெல்லியில இருக்கிற அந்த மோடியும் வேண்டாம், தமிழ்நாட்டுல டாடி டாடின்னு சொல்ற இந்த டம்மி டாடியும் வேண்டாம் என்று உங்களோட அரசியல் நாடகத்திற்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கும் கோபாலபுரத்து அடிமைகளை அறிவாலயத்தின் கொத்தடிமைகளாக்கி சமூக நீதியை வளர்த்த மாண்புமிகு மன்னர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, டூ ஜி வழக்கில் மாட்டியல் உங்க தங்கை கனிமொழிக்காக உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் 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 போன ஸ்டாலின் அங்கிள் ஏன் எஸ்ஐஆருக்காக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவில்லை?
வேண்டாம். யாரு? நம்ம டிஎம்கே தான்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்.
ம் எல்லாத்துக்கும் போய் நிக்கிறீங்க, எல்லாத்துக்கும் உச்ச நீதிமன்றம், ஏன் இந்த கரூர் இஷ்யூ கூட போய் நின்னீங்க. இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஏன் எஸ்ஐஆருக்கு போய் உங்களால நிக்க முடியல?
நீங்க ஈடில மாட்டி மோடியிடம் மண்டியிட்ட வரலாறும்.
அக்கிரமக்காரர்களால், அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தலை தூக்கி விரித்தாடுகின்றதோ அங்கே யுகம் யுகமாக அந்த அக்கிரமக்காரர்களை அழிக்க, அதர்மத்தை அழிக்க, நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன். இப்ப அதான் நடந்துனுக்குது. இந்த காலத்து கிருஷ்ண பரமாத்மா என் தளபதி தான். நான் இப்படிதான் பேசுவேன்.
எப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்!
எனக்கு இலக்கணமெல்லாம் பேச தெரியாது, இப்படித்தான் பேசுவேன். ஏன்னா நான் வந்து ஸ்லம்மு, நான் இப்படித்தான் பேசுவேன். எழுபத்தஞ்சு வருஷம் பவள விழா, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தமிழினம், மக்களினம், சமுதாயம், தமிழ் மொழி
பவள விழா, பவள விழா இல்ல, பப்பாளி விழா தான். அக்கா அக்கா அந்த ஸ்லாங்கு, அந்த எமோஷனல் ஸ்பீச் இருக்குல்ல, அவங்க அது ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்கா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
ஒண்ணுமே வழங்காது. சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது. எல்லாம் சொல்லி வருவாங்க.
அவங்களே மறந்துடுவாங்க, அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க.
சொல்லிட்டு உடன்பிறப்பே எழுந்து வா, எழுந்து உடன் பிறப்பு வருவான், உழைப்பான், ஓட்டு போடுவான், எல்லா தில்லாலங்கடி வேலையும் செய்வான். ஆனா பொழைக்கிறது கோபாலபுரம் குடும்பம்.
ஃபார்ம் எடுத்துன்னு வந்தவங்களுக்கே ஃபார்மை பத்தி தெரியல. அதான் ஒரு கொடுமைய.
சீரியஸ்லி
ஒன்னாம் நம்பர் ஃபில்லப் பண்ணு, ரெண்டாம் நம்பர் ஃபில்லப் பண்ணு, மூணாம் நம்பர் ஃபில்லப் பண்ணு, என்னது அது ஃபில்லப் பண்ணு, ஒன் டூ த்ரீன்னு போட்டுன்னு இருந்தா எத்தனை பேர் படிச்சுக்கிறாங்கப்பா? படிக்காதவங்க என்ன பண்ணாங்க? அந்த ஆப்பில் போ, இந்த ஆப்பில் போ, பட்னு போன் வச்சுன்னுக்கிறவன் எந்த ஆப்பில் போவான்?
பிஎல்ஓக்கு நான் வந்து கால் பண்ணும்போது அவங்க ஒரு நம்பர் கொடுத்தாங்க, உங்கள் வீட்டு சைடு இவங்க தான் கலெக்ட் பண்ணாங்க. எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. எப்படி ரிட்டர்ன் கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ என்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ ஃபோன் பண்ணி கேட்கும்போது எதுவுமே வேணான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு முகாமில் போயிட்டு இந்த மாதிரி நான் கொடுக்கும்போது இந்த அட்டாச்மெண்ட்லாம் வேணுமே அப்படின்னு கேட்குறாங்க, இந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணுமே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எனக்கு எனக்கு பேசின பிஎல்ஓ வந்து என்னது அவர் என்ன ஒரு இது இது பண்ணிட்டு வந்தாருன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி என்னது கடையில் வேலை செய்கிறவங்க, அதுக்கப்புறமேட்டு இந்த ரோட்டில் உட்காந்துட்டு இருக்கவங்க, இவங்களுக்கு அதை பற்றி அவ்வளோவா தெரியாது. பட் அந்த மாதிரி மூணாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கவங்க, எனக்கு எஜுகேஷன் நான் வந்து இதுவாக நான் சொல்லலை, ஒன்றுமே படிக்காதவங்களாம் எங்கெங்கேயோ இருக்காங்க. நான் அது மேட்ருன்னு நான் சொல்ல, இது இதில் எக்ஸ்பீரியன்ஸ், இதில் என்ன டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் வந்து ரெக்குமெண்ட்டாக அது வேணுன்றது வந்து தெரியணும்ல, அதுவே அவங்களுக்கே தெரியலை. அவங்களுக்கே தெரியாத போது நான் ஒருத்தர் ஒருத்தராக கிட்ட கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். இதுதான் வேலையா சொல்லுங்க? எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதே போராட்டமாக இருக்குது, அதில் அட்டாச்மெண்ட் வேற வேணுன்றாங்க. அப்புறம் எனக்கு பேசுகிற பிஎல்ஓ வேண்டானாங்க. நான் என்னத்தை நான் நம்பி நான் என்னத்தை கொடுக்குறது? இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க ஒவ்வொரு இடத்துல. ஸோ எல்லாமே ஒரே மாதிரிலாம் ஃபார்மேட் ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல.
பிரச்சனை முதல்வர் சார், என்ன பிரச்சனை? காலங்காத்தால ஸ்டேஜை கலைக்க சொன்னாங்க. இதே திமுக போன வாரம் அஞ்சு அடிக்கு மேடை போட்டாங்க. இப்ப இல்ல இல்ல அஞ்சு அடிக்கு போடக்கூடாது, மூணு அடிக்கு தான் போடணும். ஏன் மூணு அடிக்கும் அஞ்சு அடிக்கும் என்ன பிரச்சனை? முதல்வர் அவர்கள் வந்து உங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு அஞ்சு அடி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாரா? இல்ல உங்க பையனுக்கு பிடிக்காதா? ஒரு ஸ்டேஜ் போடுறது கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து எவ்வளவு தொல்லைகள், எவ்வளவு நிர்வாகிகள் பிரச்சனை. இங்க இருக்க தோழர்கள் வந்துகிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது கிலோமீட்டர் சுத்த விடுறாங்க. இங்க இருந்து திரும்பி இப்படி வர்றதுக்கு ஒரு ஐம்பது மீட்டர் கிடையாது. ஆனா நம்ம தோழர்கள் இங்க இருக்கவங்க எல்லாம் பத்து கிலோமீட்டர் நடந்து வந்திருக்காங்க.
ஒரு குழந்தைத்தனம் வந்து இப்போ ஒரு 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 குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் போட்டின்னா பொசசிவ்னஸாக இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்னா, நம்மளை விட அது மேலே போயிடக்கூடாது, படிக்கக்கூடாது, நம் நம்மளை விட அது மக்காதான் இருக்கணும். ஒரு வேளை அது படித்து நல்லா மேலே போயிடுச்சுன்னா வந்து அது நமக்கு பிடிக்கல, அவளை அவ அப்போ கூட அந்த குழந்தை நினைக்காது நம்ம நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னு அது நினைக்காது. அவளை எப்படி வந்து கெட்ட பேர் வாங்க வைக்கலாம், அவளை எப்படி வந்து அவமானப்படுத்தலாம், அப்படிதான் யோசிக்குமே தவிர்த்து அந்த மாதிரி தான் நம்ம முதலமைச்சர் இருக்காரு. அஞ்சு அடி மேடை போட்டால் அவர் பேசலாம், பட் மூணு அடி தான் நீங்கள் போடணுன்றது என்ன மாதிரியான மென்டாலிட்டின்னு எனக்கு தெரியல. ஒரு கொடியில கூட கைஸ், நான் ரீசெண்டாக ஒரு கொடியை கூட பார்க்குறேன், இந்த கொடியை விட இந்த கொடி அதிகமாக இருக்கக்கூடாது, லென்த் அதிகமாக இருக்கக்கூடாது. ஸோ இதுலலாம் வந்து பார்க்குறதுல வந்து என்ன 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 நடந்துற போகுது எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ மக்களுக்குள்ளே இருக்கிற அந்த கனெக்டிவிட்டியை நீங்கள் தொலைச்சிட்டீங்க. கொடியிலையும் ஸ்டேஜ்லேயும் நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பார்க்குறதுக்கு மக்களுக்கு இடையே அந்த டிஃப்ரென்ஷியேட் இல்லாமல் நீங்கள் ஒரு யூனிட்டியாக நீங்கள் ஃபார்ம் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் பண்ணி காட்டினீங்கன்னா அது எங்கேயோ கொண்டு போயிருக்கோம். ஸோ அதுலலாம் விட்டுட்டு இதில் சின்ன புள்ளத்தனமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. வர்த்லெஸ்.
அப்பா சொன்ன கூட தப்புன்னு சொல்லுவாரோ? அப்பா ஒண்ணும் தப்பான வார்த்தை இல்லையே.
அவர் அவர் அங் ஆ அப்பாங்கிறது தப்பான வார்த்தை இல்லை, அங்கிள்ன்றது தான் தப்பான வார்த்தை அவருக்கு.
இல்ல இல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன்
ஆ கட்சியில இருக்கிறவங்களே வந்து காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க, அது கேட்க முடியல. மரியாதை அங்கிள் அப்பா சொன்னா வலிக்குது.
சொல்றதை கொஞ்சம் கேளுங்கப்பா. அப்பா எங்க அண்ணன் சொல்றதை கேளுங்கப்பா. நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா எங்க அண்ணன் ஏன்பா வர போறாரு? நீங்க எதுவும் செய்யா தொட்டு தானப்பா எங்க அண்ணன் வந்து இதை ஏன் செய்யலன்னு தான் கேக்குறாரு. உங்களை தப்பா ஒண்ணும் கேட்கல, ஏன் செய்யல, இதை செய்யுங்க.
ம்.
நீங்க உங்க வேலையை செஞ்சா நாங்க எங்க வேலையை பார்த்து போயினே இருப்போம். செய்யா தொட்டு கேக்குறாரு. அது ஏன் நீங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க? எஸ்ஆர் மட்டும் அப்படியே ஜுடு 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 அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிக்கிறீங்க. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரியல? புரிஞ்சுதானே ஆகணும். நான் என்ன சொல்றேன், என்ன வேணா குழப்பட்டும், மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். எப்படா மாத்தி போடுவோம், எப்படா போய் விடியும், உசுன்னு மூச்சு விடுவோம், சாமி போயிட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்து நிக்குது. எங்க அம்மா பெரியம்மா ஆயா தாத்தா பாட்டி எல்லாம் காத்து நிக்குது. அது மாட்டா எல்லாரும் வீட்லயும் காத்து இருப்பாங்க. ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா.
யார் படை? தளபதியாரின் படை. இத வந்து எந்த கொம்பனாலையா சும்மா அப்படி கூட தள்ள முடியாது. ஆட்ட வேணாம் அசைக்க வேணாம், சும்மா அப்படி கூட இச்சு பார்க்க முடியாது.
தோழர்களை யோசிச்சு பாருங்க, வெளியே எம்ஜிஆருக்கு வெளியே வரும்போது பெரிய படைபலம் கிடையாது. கலைஞர்கிட்ட இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா உருவாக்குன திமுக பெரிய கட்டமைப்பு, மிகப்பெரிய பொருளாதார பலம், இருநூறு எம்எல்ஏ, மிகப்பெரிய முதலமைச்சர் கலைஞர். எழுபத்தி ரெண்டுல வரும்போது பெரிய கட்டமைப்பு கிடையாது. இப்ப சொல்றாங்களே, இப்ப நம்ம செங்கோட்டையன் எல்லாம் பேசிட்டு இருக்கோமே, அன்னைக்கு அவர் எம்எல்ஏ ஆகும்போது இருபத்தி ஆறு வயசு. நம்மள மாதிரி தான் இங்க இருக்கீங்களே, இருபத்தாறு வயசுலதான் எம்எல்ஏ ஆனார் அவர்.
ம்.
அப்ப எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் மிகப்பெரிய ஜெயிக்கிறார். அப்ப அவர் மேல அவர் மேல குற்றச்சாட்டு தெரியுமா, எம்ஜிஆருக்கு கட்டமைப்பு கிடையாது, அவர் நடிகர், அவங்களால ஓட்டு வாங்க தெரியாது. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கட்சி வந்திருக்கோம். கட்டமைப்பு அதாவது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க கட்டமைப்பு வச்சிருக்கீங்க, மக்களை கூப்பிடுறீங்க, மக்கள் வர மாட்டேங்கிறான். எங்க தலைவர் மக்களே கட்டமைப்பா உருவாக்கி இருக்கார். இதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம். எங்களுடைய கட்டமைப்பு மக்கள். எங்க கிட்ட கிளை இருக்கு, ஊர ஒன்றியம் இருக்கு, ஊராட்சி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் மக்களே கட்டமைப்பை உருவாக்கி கூடிய ஒரு தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க திமுக பார்க்கும், எல்லா கட்சிகளும் பார்க்கும்.
ஸோ அவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.